இந்த தண்ணி சத்தம் எங்கேருந்து கேட்குது? டாலிஸ், டாலிஸ், கொஞ்சம் எழுந்து போய் பாரு, இந்த மோட்ரு எதனா லீக் ஆகுதான்னு. தூங்க முடியாமல் ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
2 நிமிஷம் தூங்க விடுமா?
ஏன் தூங்க முடிஞ்சு இங்கே எழுந்துடுறா, இங்கே என்ன நடக்குது வந்து பாருடா.
என்னதுமா? ஐயோ, இவ்வளவு தண்ணி எங்க இருந்து வந்துச்சு?
எங்கேருந்து வந்துச்சுன்னு என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
எனக்கு தான் பயமா இருக்கு.
அம்மா, நான் நினைக்கிறேன் அண்ணன் பாத்ரூம்ல டேப் அப்படியே ஓபன் பண்ணி விட்டு போயிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அவனை கூப்பிடுங்கம்மா.
டேய் டேய் ஷாம், என்னடா பண்ற? கொஞ்சம் வாடா இங்க.
டேய் சாமி, கொஞ்சம் சீக்கிரம் வாடா.
உங்க அண்ணனுக்கு நம்ம என்ன கூப்பிட்டாலும் காது கேட்காது. நான் என்னதான் பண்ண போறேனோ தெரியலையே.
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
பயப்படாத டாலிஸ், நானும் உன் கூட தானே இருக்கிறேன். எதுக்கு பயப்படுற?
ஐயோ, அண்ணனை கூப்பிடுமா. எனக்கு அண்ணனை இப்போ உடனே பார்க்கணும் போல இருக்குமா.
பயப்படாத டாலிஸ், நான் நினைக்கிறேன் இந்த தண்ணி ரொம்ப ஆழம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, அண்ணனோட துப்பாக்கி இருக்கும் பாரு, அதை எடு.
இந்தாங்கம்மா.
இந்த தண்ணி எவ்வளோ ஆழம் இருக்குதுன்னு பார்ப்போம். அட, ரொம்ப ஆழமே இல்லை, மேலேயே நிற்குது. ஐயோ, இந்த துப்பாக்கி உள்ள போயிடுச்சே.
ஐயோ அம்மா, இது நான் அண்ணனுக்கு நேத்து தான் புதுசா வாங்கி கொடுத்த துப்பாக்கி.
ஐயோ டாலிஸ், சத்தமா பேசாத, உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு அவன் இன்னும் கத்த போறான், கம்னுரு. சரி டாலிஸ், நம்ம வேற ஏதாவது ஒரு பொருள் போட்டு செக் பண்ணலாம்.
ஒண்ணு போட்டது பத்தாதுன்னு இப்போ இன்னொன்னு போடணுமா?
அதெல்லாம் ஒன்றாவாது, இந்த வாட்டி நீ செக் பண்ணு. இந்தா இந்த ரிமோட் எடுத்து போடு.
ஐயோ, இது என்னம்மா போட்டோன்னே உள்ள போயிடுச்சு.
சரி டாலிஸ், வேற ஏதாவது தூக்கி போடலாம்.
இப்படியே போட்டு எல்லாத்தையும் வீணாக்கிருங்க.
சரி, வேற ஏதாவது போடுவோம்.
என்னம்மா போட போற?
இரு, நான் தேடி பார்க்குறேன். அட இந்தா இந்த பாட்டில் இருக்கு, கயிறு கட்டி போட்டு பாரு.
போடட்டுமா?
ஆ போடு. ஐயோ, என்ன இது, நம்ம மேலே தண்ணி தெறிக்குதே,
அம்மா, இப்ப என்னம்மா பண்றது? அதுவும் தண்ணிக்குள்ள போயிடுச்சு.
என்ன பண்றது? டாலிஸ், ஏதாவது ஒரு பொருள் எட.
அம்மா, இந்த தலைகாணி போடலாமா?
ஆ சரி போடு, அது மிதக்கம்ல, அது மேலே ஏறி ஓடிடலாம்.
சரிம்மா.
ஐயோ, என்ன அதுவும் உள்ள போயிடுச்சே. டாலிஸ், ஏதாவது யோசி, நம்ம இங்கிருந்து போனோம்.
அம்மா, என்னால எப்படிம்மா யோசிக்க முடியும்? நானே ஏற்கனவே பயத்துல இருக்கேன். என்னால ஒண்ணுமே யோசிக்க முடியல.
ஐயோ, இப்போ என்ன செய்யுது? எனக்கு வேற தண்ணி தாகமா இருக்கு டாலிஸ், எனக்கு தண்ணி இருந்தா கொஞ்சம் இட.
ஐயோ அம்மா, இதுல தண்ணியே இல்லம்மா.
எனக்கு ரொம்ப தாகமா இருக்குப்பா.
எனக்கும் தாம்மா.
வேற வழியே இல்லை, இந்த தண்ணி தான் குடிக்கணும். கொஞ்சம் எடு.
அம்மா, இந்த தண்ணி குடிக்கலாமா?
குடிக்கலாம்ப்பா, வேற வழியே இல்லை, எடு.
தண்ணி செம்ம டேஸ்டா இருக்குமா.
அப்படியா? எனக்கும் கொடுப்பா. ஆமாப்பா, சூப்பரா இருக்கு தண்ணி. சரி டாலிஸ், இங்கிருந்து நம்ம எப்படியாவது போய் ஆகணுமே.
இது தண்ணி, இது ஐஸ் கட்டி ஆயிடுச்சுன்னா அது மேல நம்ம நடந்து போலாமே.
ஆமா, இது எப்படி ஐஸ் கட்டி ஆக்குறது? ஏதாவது யோசி டாலிஸ். ஆ ஐடியா டாலிஸ், நம்ம ஏசி ஆன் பண்ணா அதுல இருந்து வர சில்னஸ் இது ஐஸ் கட்டி ஆக்கிடும். டாலிஸ், ஏசி ஆன் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இடம் ஐஸ் கட்டியா மாறிடும். நம்ம எழுந்து ஓடிடலாம்.
ஆ
ஏசி போட்டாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஐஸ் கட்டி ஆயிடும். அப்புறம் நம்ம ஜாலியா நடந்து போலாம்ல.
ஆமாமா.
என்ன டாலிஸ், ரொம்ப குளிருது.
ஆமாமா, எனக்கும் ரொம்ப குளிருது. சரிம்மா, இதை நான் ஃப்ரீஸ் ஆயிடுச்சான்னு பாக்குறேன். அம்மா ஃப்ரீஸ் ஆயிடுச்சுமா.
ஆ சரி சரி, போலாமா?
ஆ போலாம். அம்மா பயங்கரமா ஐஸா இருக்குமா.
வேற வழியே இல்லை டாலிஸ், இதுல நம்ம போய் தான் ஆகணும். 1 2 3 சொல்லி நம்ம எழுந்து ஓடிடலாம்.
1 2 3.
அப்பா தப்பிச்சிட்டோம்.
ஆமாமா. அம்மா அங்க பாருமா, ஐஸ் கட்டி கரைஞ்சிருச்சு.
ஐயோ, கொஞ்ச நேரம் இருந்திருந்தா அதுவா கரைஞ்சிருக்கும் போல இருக்க.